உழவர் சந்தையில் மெகா தூய்மை பணி அரசு கல்லூரி மாணவர்கள். திருப்பூர் சிக்கண்ண அரசு கலைக்கல்லூரி நாட்டு நல பணித்திட்டம் அலகு 2 சார்பாக மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் சார்பில் தூய்மையே சேவை என்ற திட்டத்தின் கீழ் பல்வேறு பகுதிகளில் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி திருப்பூர் தெற்கு உழவர் சந்தையில் மாநகராட்சி சுகாதாரத்துறையுடன் இணைந்து தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. அலகு 2 ஒருங்கிணைப்பாளர் மோகன்குமார் முன்னிலை வகித்தார். சுகாதாரத்துறை அலுவலர் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு மெகா தூய்மை பணியை துவக்கி வைத்தார். அவர் பேசுகையில், வீட்டையும் நாட்டையும் தூய்மையாக வைத்திருப்பது நமது கடமை. பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து மண் வளத்தை மேம்படுத்த வேண்டும். குப்பைகளை எவ்வாறு திறம்பட கையாளுவது குறித்து பேசினார். பிறகு திடக்கழிவு மேலாண்மை நிலையத்தை பார்வையிட்டனர். மாணவ செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, மது கார்த்திக், ஷெர்லின், நவீன்குமார், தீபன் சந்தோஷ், தனுஷா ஆகியோர் தலைமையில் மாணவ மாணவிகள் தூய்மை பணியை மேற்கொண்டனர். சுகாதார ஆய்வாளர் சின்னத்துரை, சுகாதார பரப்புரையாளர்கள், தனியார் தூய்மை பணி நிறுவன பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்விற்கான ஏற்பாடுகளை மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் மற்றும் கல்லூரி முதல்வர் கிருஷ்ணன் செய்திருந்தனர்.